என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பங்களும் துயரங்களும் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ அனுபவிக்க வேண்டிய இன்பமும் சந்தோஷமும் இக்கணம் முதல் ஆரம்பமாக போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்கள் என்ன, அந்த வேண்டுதல்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன என்று அனைத்தையும் தெரிந்து அலசி ஆராய்ந்து உன் பிரார்த்தனையை நான் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. என்னுடைய பாதங்களில் அத்தனை கஷ்டங்களையும் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கதான் நான் விரும்புகின்றேன். உன் கஷ்டங்களை எல்லாம் நான் காணாமல் போக செய்திடுவேன். என்னுடைய பிள்ளையிடம் முழுமையாக மனம் விட்டு பேச இன்றைய தினம் வந்திருக்கின்றேன். பல பல அதிசயங்களை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என்று வாக்களிக்கவும் வந்திருக்கின்றேன். என்னுடைய வாக்கு பொய்யாகாது. அதிசயம் இனி உன் வாழ்வில் நடந்தே தீரும். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும், முடிவடைந்து விட்டது. எனக்கு நீ செய்த ஆராதனைகள் எப்பொழுதும் வீணாகாது. என் மீது நீ பக்தி செலுத்திய நாட்கள் எதுவும் வீண் இல்லை. உன் ஆசைகளை எப்பொழுதும் நான் நிராகரித்தது இல்லை. உன் வேண்டுதல்கள் அத்தனையும் நியாயமானது. அந்த நியாயமான கோரிக்கைகள் என்னால் எப்பொழுதும் நிராகரிக்கப்படாது. உன்னுடைய மனச்சோர்வையெல்லாம் விட்டுவிடு. மனதை சந்தோஷமாக புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள். இனி பல நன்மைகளை நீ வரவேற்கப் போகின்றாய் என்பது எந்த அளவிற்கு உண்மை என்று நீ நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன் முகத்தில் நான் இனி சந்தோஷத்தை காண வேண்டும். உன்னுடைய சாயி இன்று வெறும் வார்த்தைகளை சொல்லவில்லை, உனக்கான வாக்கினை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையை, என் நாமத்தை இடைவிடாமல் சொல்லிக் கொண்டிருக்கும் நீ எல்லா விதமான சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்த பொழுதிலும் அத்தனை ஆபத்துகளிலிருந்தும் நீ வெளிவந்து விடுவாய். எல்லா துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு பறந்தோடிவிடும். கஷ்டங்கள் உன்னை நெருங்க இனி பயந்து அலறி ஓடிவிடும். இன்பங்கள் உன்னை நெருங்கும். அத்தனை இன்பத்தையும் இன்முகத்தோடு வரவேற்கப் போகின்றாய். இந்த சாயின் மகிமை உன் வாழ்க்கையில் இனி நிறைந்து இருக்கும். உனக்கான காரியங்கள் அனைத்தையும் உனக்கு முன்னால் இருந்து நான் செய்து முடிப்பேன். உனக்கான வேலைகளை உன் முன்னால் இருந்து நான் செய்து முடிப்பேன். உன் நிழலாக எப்பொழுதும் நான் உனக்கு துணை வந்து கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் உன்னை பின்தொடரப் போவது இல்லை. துன்பமும் துயரமும் உன்னை அண்டாமல் என்னுடைய நிழல் உன்னை பாதுகாத்து கொண்டு வருகின்றது. என் நேரமும் எல்லா நேரமும் என்னுடைய துணை உனக்கு முழுமையாக இருப்பதால் அந்த இடத்தில் உனக்கு சந்தோஷம் நிலைத்துதான் இருக்கும். யாரெல்லாம் உன் மனதை கஷ்டப்படுத்தினார்களோ, உன் வாழ்க்கையை வீணடித்தார்களோ அவர்களே நீ இன்பமாக வாழ வழியும் செய்துவிட்டு செல்வார்கள்.
நீ பிறர் மீது எந்த அளவிற்கு உண்மையான பாசத்தை வைத்திருந்தாய், உண்மையான அன்பை வைத்திருந்தாய் என்று எனக்கு தெரியும். பிறருக்கு அதில் கவனம் இல்லை என்றாலும் அவர்களுக்கான கவனத்தை நான் உன் பக்கம் திருப்பி விடுவேன். உன்னுடைய அருமை பெருமை என்னவென்று அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். நீ செலுத்திய அன்பும் பக்தியும் எப்பொழுதும் என் மீது உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் நலன் நிறைந்ததாகவும் இருக்கும். மிகப்பெரிய முடிவுகளை எல்லாம் சட்டென எடுத்து விடுகின்றாய். சிறு சிறு விஷயங்களுக்கு எல்லாம் கவலைப்பட்டு சோர்ந்து போகின்றாய். முடிவெடுக்கக்கூடிய அத்தனை தகுதியும் திறமையும் உனக்குள் அடங்கிய இருக்கின்றது. உன்னுடைய முடிவை எடுப்பதற்கான உரிமையை பிறரிடம் எப்பொழுதும் கொடுக்காதே. எது நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அது நடக்கப் போகின்ற நேரம் வந்திருக்கின்றது. எல்லாம் கைகூடி வந்திருக்கக்கூடிய நேரம் இது. அற்புதமான காலகட்டம் இது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு தான் முழுமையாக தெரியும். எது நல்லது எது கெட்டது என்று அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய பிள்ளைதான் என்னுடைய பிள்ளையாகிய நீ. என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீ எப்பொழுதும் தவறான முடிவுகளை எடுக்க மாட்டாய். நல்லதொரு தேர்வை செய்து உன் வாழ்விற்கான இன்பத்தை நீ தக்க வைத்துக் கொள்வாய். அதற்கான அருள்மழையை நான் உன் மீது பொழிந்து கொண்டே இருப்பேன். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என் முன்னால் அமர்ந்து சற்று தியானம் செய்தால் உன் மனபாரம் முழுமையாக குறைந்துவிடும் என்கின்ற பொழுது அதை ஏன் செய்ய மறுக்கின்றாய்? ஷீரடிக்கு வர முடியவில்லையே என்று கவலைப்படாதே. உன்னை தேடி நானே உன் முன் வந்து பலமுறை அமர்ந்து இருக்கின்றேன். நீ அப்பொழுது கவலையும் கண்ணீருமாக இருந்திருக்கின்றாய். மனதிற்குள் என்னையும் நினைத்து கொண்டு பிரச்சனையும் நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டும் இருந்தாய். இனி அந்த நிலையில் நான் உன்னை பார்க்கக்கூடாது. எப்பொழுது நான் உன்னை சந்தித்தாலும் சரி, நீ என்னை சந்தித்தாலும் சரி, உன்னுடைய மனநிலை மிகவும் சந்தோஷமானதாகத்தான் இருக்க வேண்டும். என் பிள்ளை, நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் என்று அதை பார்த்து நான் மனம் மகிழ வேண்டும். நீ கவலைப்படுவதை பார்த்தால் என் மீது நம்பிக்கை இழந்தது போல எனக்கு தோன்றுகின்றது. கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்கையில் எந்த ஒரு பயமும் பதட்டமும் உனக்குள் இருக்க வேண்டாம். தைரியமாக உனக்கான விஷயங்களில் செயல்படு. அனைத்திலும் வெற்றியை நான் வாங்கி தருவேன். தேவையற்ற விமர்சனங்கள் உன் மீது வரும்பொழுது அந்த சமயம் நீ மௌனத்தை மொழியாக்கிவிடு. புன்னகையை பதிலாக கொடுத்துவிடு. விதண்டாவாதத்தையும் அந்த இடத்தில் ஆர்ப்பாட்டத்தையும் கைவிட்டு விடு. சுபிக்ஷமாக உன்னுடைய வாழ்க்கை இனி என்னுடைய சுபவாக்கோடு நீ இன்றைய தினத்தில் தொடங்க முன்வந்து விட்டாய். உன் மனம் போல இனி எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். வாழ்க்கை என்ற பாதை இனி அழகான பூப்பாதையாக மாறும்.
நீ நேராக என்னோடு கைப்பிடித்து பயணிக்கப் போகின்றாய். நிறைய திருப்பங்கள் இருக்கும். அத்தனை திருப்பங்களும் மிக நல்ல திருப்பங்களாகவே இருக்கும். வெற்றி நடை போடக்கூடிய பயணம்தான் இன்றைய தினத்திலிருந்து உன் வாழ்வில் ஆரம்பமாக போகின்றது. இந்த பயணம் உனக்கு சுபமான பயணமாக இருக்கும். எல்லா பாடங்களையும் கற்று தேர்ந்த அனுபவங்களை பெற்று வெற்றி நடையை போடக்கூடிய தினம் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பம். நீ செய்த பூஜைகள், நீ இருந்த விரதங்கள், நீ என் மீது காட்டிய அன்பு, பக்தி, விசுவாசம் என்று அனைத்திற்குமான பரிசுதான் இது. உன்னுடைய கவலைகளை எல்லாம் முழுமையாக தூக்கி போட்டுவிடு. இக்கணம் முதல் மனம் முழுக்க சந்தோஷத்தை பரப்பிவிடு. நீ புதிதாக பிறந்திருக்கின்றாய் என்று நினைத்துக்கொள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. இந்த சாயிநாதனினுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு இருந்தபடியே இருக்கின்றது. என்னுடைய அருட்பார்வை எப்பொழுதும் உன் மீது பொழிந்தபடியே இருக்கின்றது. உன் கவலைகளையும் கண்ணீரையும் சந்தோஷமும் புன்னகையுமாக நான் மாற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் இல்லை என்ற வார்த்தையும் முடியாது என்ற வார்த்தையும் இனி அதிகம் இருக்காது. எல்லாம் கிடைக்கப் பெற்று, எல்லாம் முடிய பெற்று, எல்லா சந்தோஷமும் நிறைய பெற்று சுபிக்ஷமாக நீ வாழ்வாய். உன் வாழ்வு மலரும் நாள் இன்றைய தினம்தான். நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷமும் நீ எதிர்பார்த்தபடி உன்னை வந்து சேரும். ஜெயமாக இனி வாழப்போகின்றாய். சர்வ நிச்சயமாக என் வாக்கு உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். உன்னுடைய ஆரோக்கியம் என்னால் மேம்படுத்தப்படும். உன்னுடைய வாழ்க்கை என்னால் சீரமைக்கப்படும். உன் கனவுகள் எல்லாம் மெய்ப்படக்கூடிய காலகட்டம் இது. மனநிறைவான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும். சந்தோஷம் உன் வாழ்வில் ஆரம்பமாகும். நல்லது நடக்கும்.